இந்திரா காந்திக்கு யாருக்கு சிலை வைக்கிறாரு முதல்வர் Stalin?
ம் இந்திரா காந்தி கொண்டு வந்த ம்
நெருக்கடி நிலையை கொண்டு வந்து நாட்டில் பல தலைவர்களை ஜனநாயகத்துக்கு விரோதமாக கைது செய்து சித்திரவதை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னாளில் மன்னிப்பு கேட்ட இந்திரா காந்தி அவர்களுக்கு சிலை வைக்கிறார்.
ம் ம்
யாரு?
இருங்க, கூட இன்னொரு டயலாக் நீங்கள் விட்டுட்டீங்களே, என்னுடைய உங்களுடைய அண்ணியாரை
ம் இந்திரா காந்தியை சொல்லி இப்போ நெருக்கடி நிலையை கொண்டு வந்து தேவையில்லாமல் இப்போ வந்து ஒரு ஒரு சங்கடத்தை உண்டாக்குகிறார்கள்.
அவங்க அதை ரசிக்க முடியாது, அவங்க
அதை ரசிக்க முடியாது. நான் எந்திரிச்சு எப்படி நிற்பேன்?
ம்
அப்போ இந்திரா காந்தியை எதிர்த்துல நிற்கிற மாதிரி யாருது?
ஆமாம் ஆமாம்.
இந்திரா காந்தியுடைய செய்தது வந்து தவறுன்றதை நானும் ஒத்துக்கிற மாதிரி வருது இல்லை அப்படின்னு வந்து எல்லாம் டைட்டாக உட்காந்துருக்காங்க.
ம் ம்
இப்படி திரும்பி பார்க்குறாங்க எல்லாரும், ஒரே ஆச்சரியம்.
ம்
ராகுல் காந்தி எந்திரிச்சு நிற்கிறாரு. அவர் வந்து என்ன பார்த்த அவர் நான் நினைக்கிறேன் அப்படி லைட்டாக தூக்க கலகத்தில் இருந்திருப்பாரு.
சார், அவர் ஒரு வேளை திமுக கூட எமர்ஜென்சி கேளுங்க.
மூட நம்பிக்கை, இந்த சிலை வச்சா வந்து அந்த கோயில் இந்த கோபுரம் வழியாக போனால் பிரச்சனை, இதில் தயிரோட வைக்கணும், மூக்கு கண்ணாடி முரசொலியும் வச்சா அவர் எந்திரிச்சு வந்து படிப்பார்.
ம்
இதெல்லாம் வந்து பகுத்தறிவு தானே.
ம்
பகுத்தறிவுனா என்ன? திராவிட மாடல் தானே.
ம்
இந்த திராவிட மாடல் தமிழகத்திலிருந்து, தமிழகம் எங்கே இருக்குது பாருங்க, எங்கே தென்னிந்தியாவில் இருக்குது.
ம் ம்
இங்கிருந்து இப்படி போய் இந்த கேரளாவை சுற்றி மாலத்தீவுக்கு போயிருக்கு.
ம் ராவண பார்வையாளர்களுக்கு வணக்கம். திருசக்தியார் இந்த வார கேள்வி பகுதியில் பகுதி மூணு தொடர்கிறது. ஐயா வணக்கம்.
கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க.
கேட்டுருவோங்க ஐயா.
ம் சரிங்க.
மதிவாணன் விழுப்புரம். நெருக்கடி நிலையை குறித்து குறிப்பிட்டு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி பாராளுமன்றத்தில் நடந்தது. அதில் திமுகவும் எழுந்து நின்றுள்ளது. எனக்கு ஒரு கேள்வி, பாதிக்கப்பட்டது திமுக எமர்ஜென்சியில், கரெக்டா?
ஆ அது சரி. திமுகவும்
திமுக இங்கே திமுக.
இங்கே தமிழ்நாட்டில். சரி சரி, ஆமாம்.
அப்போ அவங்க பாதிக்கப்பட்டவங்க எழுந்து நின்று மௌன அஞ்சலி செலுத்தினது நியாயம் தானே?
இல்லை அது நம்ம வந்து இல்லை, அதாவது நெருக்கடி இதில் வந்து சில விஷயங்களை பார்க்கணும்.
ம்
காங்கிரஸோடு இன்னும் தமிழ்நாட்டில் கூட்டணியில் தான் இருக்காங்க. தேசிய அளவிலும் சரி, இந்திய கூட்டணியில் திமுக வந்து காங்கிரஸோடன் கூட்டணியில் இருக்கிறது.
ம்
இப்போ கூட போன பகுதியில் கூட பேசணும், இந்திரா காந்திக்கு யாருக்கு சிலை வைக்கிறாரு முதல்வர் Stalin?
ம் இந்திரா காந்தி கொண்டு வந்த ம்
நெருக்கடி நிலையை கொண்டு வந்து நாட்டில் பல தலைவர்களை ஜனநாயகத்துக்கு விரோதமாக கைது செய்து சித்திரவதை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பின்னாளில் மன்னிப்பு கேட்ட இந்திரா காந்தி அவர்களுக்கு சிலை வைக்கிறார்.
ம்
யாரு?
இருங்க, கூட இன்னொரு டயலாக் நீங்கள் விட்டுட்டீங்களே.
ம்
என்னுடைய உங்களுடைய அந்நியாரை, என்னுடைய மனைவியை அரை நிர்வாணப்படுத்தி மாடிப்படியில் ஏறி ஏறி இறக்கி ஏன் என்று கேட்டதுக்கு மறைவிடத்தில் வைரத்தை பதுக்கி வைத்திருக்கலாம் என்று சொல்லி கொச்சைப்படுத்திய இந்திரா காந்தியினுடைய அந்த ஆட்சியை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதற்குத்தான் இந்த கருணாநிதி இன்னும் உயிரோடு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன அந்த இந்திரா காந்தியை.
ம் ஆமா ம் அது மட்டும் இல்லை, இந்திரா காந்திக்கு மண்டையில் மாதவிலக்காக இருக்கும், அம்மையாருக்கு மண்டையில் மாதவிலக்காக இருக்குமோன்னு சொன்னவர் தானே.
ம்
அதெல்லாம் சொல்லிட்டு இப்போ சிலை வைக்கிறாங்க.
ம்
சரி, சிலை வைக்கிறீங்க, நம்ம அதை பாராட்டிட்டோம், ஒரு ஒரு தலைவர் என்கிற முறையில் வந்து வைக்கிறாங்கன்னு பாராட்டிட்டோம்.
ம் பாராட்டுறோம். சரி. ம்
ஆனால் நெருக்கடி நிலையை பாஜக வந்து பாராளுமன்றத்தில் வந்து நெருக்கடி நிலையை எதிர்த்து வந்து ஒரு மௌன அஞ்சலி அப்படின்னு எதிர்த்து நிற்கிறது வந்து அரசியல் ரீதியான ஒரு ஐம்பது வருஷம் கழிச்சு பேசுகிறாங்க.
அரசியல் ஐம்பது வருஷம் கழிச்சு இன்னைக்கு பேசுகிறாங்க. அவர் அரசியல் ஆக்கணும்னு நினைக்கிறாங்க அதை.
அவங்க ஏன் அது பேசுகிறாங்கன்னா, இவர் வந்து ஜனநாயகத்துக்கு விரோதமானவர் மோடி, கான்ஸ்டிடியூஷனை சட்ட அமைப்பை மாற்றுகிறார் அப்படி இவங்க சொல்றதுக்காக, யோ உங்க பவுஸ் தெரியாதா அப்படின்றதுக்காக இதை சொல்றாங்க.
ம் அப்படின்னு இவங்க சொல்றதுக்கு பதில் அவங்க இருக்கிறாங்க. ம்
இது ஆக மொத்தம் இது நேரடியான அரசியல்.
ம்
இதுல யார் ரைட்டு தப்புன்னு இல்லை. அது அப்போது நிகழ்ந்தது நெருக்கடி நிகழ்ந்தது உண்மை.
ம்
அதை வந்து ஐம்பது வருஷம் கழிச்சு சொல்றாங்கன்னா அதை அவர்கள் பயன்படுத்தி கொள்கிறார்கள் அந்த அரசியலை. ரெண்டு நிமிஷம் மௌனம்னு சபாநாயகர் எந்திரிச்சு நின்ன உடனே திமுக உறுப்பினர்கள், திரிணாமுல் congress உறுப்பினர்கள், திரிணாமுல் congress என்பதே congress இலிருந்து பிரிந்து வந்த கட்சி மம்தாது அவங்க, அதுக்கப்புறம் சமாஜ்வாதி கட்சி இவருது அவர், அவங்க இவங்க மூணு பேரும், அந்த மூணு பேருனா மூன்று கட்சி உறுப்பு உறுப்பினர்களும் இண்டி கூட்டணியில் இருந்து கொண்டே அவர்களை எழுந்திருச்சு மௌன அஞ்சலி.
ம் ம் ம்
அப்படின்னா என்ன, இந்திரா காந்தியை விமர்சித்து, இங்கே இந்திரா காந்திக்கு சிலை, அங்கே வந்து இந்திரா காந்திக்கு திமுக விமர்சனம்.
ம்
இந்த இரட்டை நிலை ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், அது ஜோக்கு, வழக்கமான ஒரு காமெடி இது.
ம் ம்
இங்கே எப்பவுமே அப்படி தானே, இந்த இரட்டை நிலை தானே, திராவிடம்னாலே இந்த இரட்டை நிலை தானே.
ம் ம்
இதை தாண்டி ஒரு பெரிய மிகப்பெரிய ஜோக் என்னன்னா, காங்கிரஸ்காரர்கள் க எம்பிகள் எல்லாரும் டைட்டாக உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு ஒரே எரிச்சல் முகத்தில், இந்திரா காந்தியை சொல்லி இப்போ நெருக்கடி நிலையை கொண்டு வந்து தேவையில்லாமல் இப்போ வந்து ஒரு ஒரு சங்கடத்தை உண்டாக்குகிறார்கள், அதை ரசிக்க முடியாது, நான் எந்திரிச்சு எப்படி நிற்பேன்?
ம் ம் அவங்க அதை ரசிக்க முடியாது அவங்க. ம்
அப்போ இந்திரா காந்தியை எழுத்துல நிற்கிற மாதிரி யாருது, இந்திரா காந்தியுடைய செய்தது வந்து தவறுன்றதை நானும் ஒத்துக்கிற மாதிரி வருது இல்லை அப்படின்னு வந்து எல்லாம் டைட்டாக உட்காந்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம். ம் ம்
இப்படி திரும்பி பார்க்குறாங்க எல்லாரும், ஒரே ஆச்சரியம்.
ம்
ராகுல் காந்தி எந்திரிச்சு நிற்கிறாரு.
<laughs>
அவர் வந்து என்ன பார்த்த, அவர் நான் நினைக்கிறேன் அப்படி லைட்டாக தூக்க கலக்கத்தில் இருந்திருப்பார்.
சார், அவர் ஒருவேளை திமுக கூட எமர்ஜென்சி கேளுங்க. ம்
அப்படி லைட்டாக அவர் எப்பவுமே கொஞ்சம் ஒரு கலக்கத்தில் இருப்பார், தூக்க கலக்கமாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம்.
ம்
ஒரு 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 இதில் இருப்பார்.
ம்
அவர் வந்து அப்படி பா அப்படி லைட்டாக கண், அவரும் வந்து பாவம் பாராளுமன்றத்தில் ரொம்ப நேரம் பேசி கீசி அந்த அயர்வில் இருந்தாரோ நம்ம தெரியல.
ம்
அப்படி இருக்கும்போது சடார்னு பார்த்தோன்னே எல்லாரும் எந்திரிச்சு நின்னா பாரு, எல்லாரும் எந்திரிச்சு நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தேசிய கீதம் பாடுறாங்களா அப்படின்னு ஏதாவது நினச்சிட்டு கூட பொருட்கள் புரியாமல் கூட எந்திரிச்சு நிற்கலாம்.
ம்
எல்லாரும் எந்திரிச்சு நின்னா எல்லாரும் சிரிக்கிறாங்க.
ம்
ஏன்னா யார் இந்திரா இந்திரா காந்தி யாரு?
இல்லை, எனக்கு என்னன்னா இப்போ கேள்வி. ம் பாட்டி.
இவங்க பாட்டி. இவங்க பாட்டி செய்தது வந்து தவறில்லை அப்படிங்கிற அர்த்தத்தில் அவங்க விமர்சனத்தை வந்து ஏற்றுக்கொள்ளாமல் அவருடைய கட்சியினர் எல்லாரும் எம்பிகள்லாம் உட்கார்ந்துருக்காங்க.
ம்
இவர் ஏந்து நிற்க, இப்போ திமுக ஏந்து நின்னது இது ஒரு விதமான ஒரு இரட்டை நிலை. இங்கே இந்திரா காந்திக்கு சிலை, அங்கே நெருக்கடிக்கு எதிரான மௌன அஞ்சலி, இரண்டு நிமிட அஞ்சலி, இது ஒரு பக்கம் இருக்க, இவர் எந்திரிச்சு நின்னா பாருங்க. இப்போ புரியுதா? போன பகுதியில் நான் பேசும்போது இவர் கடைசி வரைக்கும் நிழல் பிரதமர் தான், நிஜ பிரதமர் ஆக முடியாது ஏன் சொன்னேன்னு இப்போ புரிஞ்சுதுங்களா? அடுத்த கேள்விக்கு போவோம்.
சரிங்க ஐயா. சௌரிராஜன் திண்டிவனம். மாலத்தீவு அதிபருக்கு சூனியம் வைத்து விட்டதாக அந்நாட்டு பெண் அமைச்சர் பாத்திமா இடைநீக்கம் செய்யப்பட்டிருக்கிறாருங்களே.
அதாவது நம்ம வந்து அந்த அம்மா வந்து அமைச்சர், பெண் அமைச்சர்.
ம்
அவர் அந்த மாலத்தீவு அதிபர் முய்சு அப்படிங்கிறவர் வந்து இப்போ சமீபத்தில் கூட இந்தியாவுக்கு அந்த இது போது வந்துட்டு போனார். இப்போ அந்த நிகழ்வுக்கு, பதவியேற்பு விழாவுக்கு மோடி அந்த அதாவது அவர் சீனா சீனாவோடு கொஞ்சம் நெருக்கமான தொடர்பு வைத்துக்கொண்டு இந்தியாவுக்கு எதிர்ப்பான நிலையை வந்து எடுத்து வருபவர்.
ஆமாம் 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 ஆமாம்.
பிரதமர் மோடி வந்து அதை கொஞ்சம் பேலன்ஸ் பண்ணணுன்றதுக்காக அந்த பங்களாதேஷ் சுற்றி உள்ள பக்கத்து நாடுகள், அண்டை நாடுகள் எல்லாம் கூப்பிடும்போது மாலத்தீவையும் கூப்பிட்டாங்க. அது மரியாதை நிமித்தம் வந்துட்டு போகிறாரு, அதில் ஒன்றும் இல்லை. அவர் வந்து அவருக்கு சூனியம் வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் அமைச்சர் பாத்திமான்னு அவங்கள வந்து சூனியம் வச்சதுக்காக வந்து இடைநீக்கம் செஞ்சுருக்காங்க.
ம்
நான் என்ன யோசனை பண்ணுறேன்னா ரெண்டு விஷயம் யோசனை பண்ணுறேன்.
ம்
முதல்ல இது சூனியம்ங்கிறதே உங்களுக்கு ஏவல், பில்லி, சூனியம்லாம் மூட நம்பிக்கை அப்படிங்கிறது பொதுவான ஒரு விஷயம். அது சில பேர் நம்புகிறாங்க.
ம் ம் ம்
இப்போ என்ன கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து ஏமா ஏமாறுபவர்களை வைத்து சில பேர் நடத்தும் பிழைப்பு அப்படிங்கிறது என்னுடைய கருத்து.
ம்
அவங்க அவங்களுடைய கருத்து வேறையாக இருக்கலாம்.
ம்
அப்போது என்னன்னா அந்த மூட நம்பிக்கை இல்லை இல்லை
சரி இருங்க, சமாதிக்கு முன்னாடி தயிர் வடையும் பேப்பரும் வச்சுட்டு கர்லா கட்டை அடிச்சுட்டு வந்து சாப்பிட்டுட்டு போவாருன்னு நினைக்கிறப்ப இது ஏன் இருக்கக்கூடாதுன்னு கேட்குறேன்.
அதுதாங்க சொல்ல வரேன். நீ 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 நீங்கள் எங்க எங்கள் தமிழர்களுடைய கொள்கையை வந்து சொல்லவே விட மாட்டேன்றீங்க. நீங்கள் திராவிட மாடலை வந்து சொல்லவே விட மாட்டேன்றீங்க.
ஆ சரி சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க ஐயா, நீங்கள் சொல்லுங்க தாரா. ம்
இந்த மூட நம்பிக்கை, இந்த சிலை வச்சா வந்து அந்த கோயில் இந்த கோபுரம் வழியாக போனால் பிரச்சனை, இதில் தயிரோட வைக்கணும், மூக்கு கண்ணாடி முரசொலியும் வச்சா அவர் எந்திரிச்சு வந்து படிப்பார், இதெல்லாம் வந்து பகுத்தறிவு தானே.
ம் ம்
பகுத்தறிவுனா என்ன? திராவிட மாடல் தானே.
ம்
இந்த திராவிட மாடல் தமிழகத்திலிருந்து, தமிழகம் எங்கே இருக்குது பாருங்கள், எங்கே தென்னிந்தியாவில் இருக்குது.
ம் ம்
இங்கிருந்து இப்படி போய் இந்த கேரளாவை சுற்றி மாலத்தீவுக்கு போயிருக்கு.
ம்
திராவிடம் அங்கே பரவி இருக்கிறது.
ம் மாலத்தீவில்.
இதை முதல்ல ஒத்துக்குங்க.
சரி சரி.
மாலத்தீவுக்கு திராவிடம் பரவி விட்டது.
ம்
திராவிடர்கள் கொடி மாலத்தீவில் பறக்கிறது, பகுத்தறிவு கொடி ஒன்று.
ம் ம் ம்
ரெண்டாவது எனக்கு என்ன கவலைன்னா ரிவர்ஸில் யோசனை பண்ணுறேன்.
ம் ம்
இதை பார்த்துட்டு நம்ம அமைச்சர் யாராவது இதே மாதிரி ஏதாவது ஒரு கருத்து வேற்றுமையினால நம்ம அப்படி நடக்கணும்னு நினைக்கல.
ம் ம் ம்
அது முதல்ல அது பேரில் நமக்கு நம்பிக்கையும் இல்லை, அது நடக்கணும்னு யாருக்கும் நம்ம நினைக்கல.
ம் ம்
ஆனால் நம்ம அமைச்சர்கள் யாராவது இதே மாதிரி யோசனை பண்ண ஆரம்பிச்சுட்டா என்ன செய்யறதுன்னு ஒரு கவலை எனக்கு இருக்குது.
ம்
ஏன்னா திமுக இப்போ வந்து இப்போ திமுக எல்லா கட்சியிலையுமே உள்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது.
அது எல்லா கட்சியிலும் இருக்கிறது வாடிக்கை.
எல்லா கட்சியிலையுமே உள்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது.
நம்ம ராவணாவிலே ஒன்று பேசியிருந்தோம்.
ம்
ஒரு இப்போ வந்த தொட்டுப்பார் சீண்டிப்பார் அப்படின்னு சவால் விட்ட ஒரு அமைச்சர் இது வரைக்கும் வெளியே வர முடியாமல் இருக்கிறாரு.
ஆமாம்மா, ஆமாம்
அவருடைய ஆதிக்கத்தை மட்டுப்படுத்தணுன்றதுக்காக மலைக்கோட்டில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரி போட்டு கொடுத்ததெல்லாம் நிறைய நடந்திருக்கு.
ஆமாம். இல்லை அதை தான் அதெல்லாம் மனசு.
இப்போ போராட்டம்.
அது மட்டும் இல்லை, இன்னொருத்தர்
இந்த மெத்தட் தெரிஞ்சுதுன்னு வச்சுக்கோங்க, சூனியம் வைக்கிறது ஈஸியாக உட்காந்து முடிச்சிடலாமே.
ஆ இல்லை அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஒரு டபுள் இனிஷியலை பற்றி பேசிட்டீங்க, இன்னொரு டபுள் இனிஷியலையும் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன்.
ஆமாம் ஆ
இன்னொரு டபுள் இனிஷியலும் வந்து இருக்காரு இருக்காங்க.
ஆமாம் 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 அந்த கடலோரம் அப்படியே போயிட்டு ஆ கொஞ்சம் இப்போ சுற்றி பார்க்கலாம்.
ஆமாம், போவாங்க கப்பல் இந்த மாதிரி. ஆமாம், இவங்களுக்கெல்லாம் மனசில் வந்து ஏற்கனவே வந்து அந்த குடும்பத்து பேரில் ஒரு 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 வருத்தம் இருக்குது, ஒரு இது இருக்குது.
ஆ ம்
அப்புறம் நம்ம குடியாத்தம் அறுபதனாயிரம் அவருக்கும் வந்து தான் நிறைய அவங்க அது மாதிரி உள்ள நிறைய விரிசல்கள் இருக்குது.
ம் ம் ம்
எனக்கு கவலை என்னன்னா, அந்த ஃபாத்திமாவை போய் கன்சல்ட் பண்ணியோ இங்கே வர வச்சோ, ஆமாம், இதை மாதிரி தமிழ்நாட்டில் நடந்துடக்கூடாதே அப்படின்ட்டு நமக்கு ஒரு கவலை இருக்குது.
ம் அதான் நானும் ரொம்ப பயந்துக்கிட்டு இருக்கிறேங்க. அது ஆ ம் ம்
ஏன்னா திராவிட அந்த பகுத்தறிவு அங்கே பரவி இருக்கு.
ம் சரி, இல்லை ஐயா இதெல்லாம் இருக்கட்டும்.
பட் இப்போ அங்கேருந்து அப்படியே ரிவர்சல் இங்கே வரப்போகுது.
எனக்கு ஒரு இப்போ சந்தேகம் தெளிவாக சொல்லிடுங்க, மறைக்கெல்லாம் கூடாது, வெளிப்படையாக பேசிடணும்.
ம் ஆ ஐயோ ஆ ம்
ஒரு வேளை அந்த அம்மா பாத்தியமா அது உண்மையிலே வச்சிருந்ததுன்னா சூனியம், இந்த தொழில்நுட்பத்தை அந்த சூனியம் வைக்கிறத அந்த நுணுக்கத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இங்கே வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன நடக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன் வெளிப்படையா.
ம் ம் என்ன வேணால் நடக்கும், எப்படி வேணால் நடக்கும்.
ம் பாதி பேர் இருக்க மாட்டாங்க.
ஆமாம், ஏற்கனவே நான் பார்த்தேன் அந்த.
ஆ
ஏன்னா இங்கே வந்து அந்த மாதிரி உள்குழப்பத்தினால சூனியம் வைக்கிறதுனா ஒரு ஆளுக்கு வச்சா போகாது, வரிசையாக வச்சுக்கிட்டு வரணும்.
ம் ம் ம்
அப்புறம் ச சூனியம் வைத்தவர்கள் சங்கம்னு தனியாக இருக்கும், சூனியம் வைக்கப்பட்டவர்கள் சங்கம்னு தனியாக வைக்கிற அளவுக்கு வந்துடும்.
ம்
தமிழ்நாட்டுக்கு இது வர வேண்டாம், நம்ம அதை ஏன் நம்ம நல்லதுன்னு நினைப்போம்.
வர வேணாம். சரிங்க ஐயா.
கார்ட்டூனிஸ்ட் பாலாவின் கைவண்ணத்தில் உங்கள் கார்ட்டூன் வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்று நான்கு ஏழு ஏழு மூன்று மூன்று. Lines media works at Gmail dot com.
Kasi Viswanathan திருப்பூர்லேருந்து கேட்டுக்கிறாரு. சென்னையில் திமுக கூட்டம் முடிந்தவுடன் தொண்டர்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு நாற்காலியை தலையில் வைத்து எடுத்து சென்று விட்டார்களே, எதற்காக ஐயா?
வேளச்சேரியில எங்கேயோ நடந்ததுன்னு நினைக்கிறேன்.
வேளச்சேரியில் நடந்தது. மா சுப்பிரமணியன் ஏற்பாடுங்க.
இல்லை, இதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் தான் இது காரணம்.
ம் ம்
நான் அவரை குற்றம் சாட்டலை, நான் அதையும் இதையும் அந்த புள்ளிகளை இணைச்சு பார்க்குறேன்.
ஆ ம்
அவர் என்ன சொன்னார், இனிமேல் வந்து திமுக எம்எல்ஏக்கள் எல்லாரும் அவங்கவுங்க சட்டமன்ற தொகுதியில் இந்த சட்டமன்ற மேம்பாட்டு திட்டம் அதுக்குன்னு ஒரு இது பணம் ஒதுக்கியிருப்பாங்க இல்லையா, நிதி, அந்த நிதியை அது ஏதோ மூணு கோடியோ மூணு நினைக்கிறேன், மூணு கோடியோ அஞ்சு கோடியோ அஞ்சு கோடின்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஆமாம் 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 அஞ்சு கோடி அஞ்சு கோடி. ஆமாம் ஆமாங்க.
அந்த அஞ்சு கோடியை அவங்கவுங்க டிஸ்கிரிப்ஷனில் அவங்கவுங்க விருப்பப்படி என்ன திட்டம் வேணுமோ அதில் நீங்கள் அவங்கவுங்க திட்டப்படி, ஆ புரிஞ்சுதுங்களா, நீங்கள் செலவு பண்ணிக்கலாம்.
ம் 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 ம்
கட்சி தலைமை கேள்வி கேட்காது. முதல்வர் சொல்லலை இதை.
ம்
முதல்வர் ஏன் சொல்லலைன்னு தெரியல. நார்மலாக இதெல்லாம் முதல்வர் தான் கட்சி தலைவர் தான் சொல்லணும்.
ம் ம்
சரி பரவாயில்ல, மூத்த தலைவர் அவர் சொல்லட்டும்னு விட்டுருப்பாரு.
யார்? துரைமுருகன் அவர்கள்.
ஆமாம், துரைமுருகன்.
ஆ சரி.
ரெண்டாவது துரைமுருகன்னா அவராக பேசிடுவார்.
ம்
முதல்வர்னா யாராவது அதை வந்து கரெக்டாக ஞாபகப்படுத்தி எழுதி கொடுக்கணும். அது எதுக்கு அதனால வந்து சரி.
ம்
ரெண்டாவது எல்லாமே முதல்வரே பண்ண முடியுமா? சில விஷயங்களை வந்து மூத்த அமைச்சர்களிடம் பகிர்ந்து கொள்வது தானே வந்து அது ஒரு நியாயம்.
ம்
அந்த வகையில் அவரை வந்து சொல்ல விட்டாரா?
ம்
இந்த தொண்டர்களுக்கு வந்து திமுக கூட்டம் வேளச்சேரியில் நடந்தபோது ஆளுக்கு முந்நூறுரூபா அந்த உடன் ஊபிக்கெல்லாம் வந்து சொல்லி கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ம்
முந்நூறுரூபா கொடுக்கல.
ம்
அவன் போகும்போது முந்நூறுரூபா கொடுக்கல, சேரை தூக்கி தலையில் வச்சுக்கிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு பேர் அறநூறு பேர் எல்லாரும் ஆளுக்கு ஒரு தலையில் வச்சுட்டு போயிட்டாங்க.
சரி ஐயா, இப்படியெல்லாம் நடக்குதுங்களே, இதுக்காக
ஆ நான் வெக்கப்பட்டுருவோமா?
இல்லை அதுதான் நான் கேட்க வந்தேன். இல்லை
எங்களுக்கு எங்களுக்கு அதெல்லாம் வெக்கமான ரோஷம்லாம் உண்டா? அப்படிலாம் இருந்தால் நாங்கள் அரசியலில் திராவிட திராவிட அரசியலில் இருக்க முடியுமா?
இல்லை ஏங்க, நூற்று நூற்றுக்கணக்கான ஜனங்க இந்த நாற்காலி தூக்கிட்டு சவால் விட்டுட்டு எடுத்துகிட்டு போகுது, எல்லாம் எடுத்துகிட்டு போகுது.
வீடியோ வீடியோ எல்லாம் பாருங்க இருக்கே.
காசு கொடுக்குறேன்னு கூட்டின்னு வந்தால் கொடுக்குற, அதான் நாற்காலி எடுத்துகிட்டு போகிறேன்றாங்க.
இல்லைங்க, இங்கே தான் பார்க்கணும் நீங்கள்.
அசிங்க அசிங்கமாக தோணலைங்களான்னு கேட்டேன்.
ஆ சரி, எங்களுக்கு அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ம்
ஏன்னா வந்து இப்போ ஐயா துரைமுருகன் என்ன சொன்னார்? எம்எல்ஏங்க அவங்கவுங்க அவங்கவுங்க பார்த்துங்க, அந்த திட்டம் அந்த நிதியை நீங்களே பார்த்துங்க, நீங்களே செலவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டாரு.
ம் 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 ம்
தொண்டர்கள் என்ன பண்ணுவான், முந்நூறுபாயும் கொடுக்கலன்னா அண்ணன் துரைமுருகன் எம்எல்ஏக்கு சொன்னார் அதே விதி நீங்களே பார்த்துங்க அப்படின்னு சேரை தூக்கி தலையில் வச்சு போனேன்.
ம் நீங்கள் நீங்கள் நீங்களே பார்த்துக்குங்க, நாங்களே பார்த்துக்குறோம்.
ஆனால் ஆனால் ஒரு விஷயம் பாருங்க, இதில் தான் அந்த திமுக என்ற ஒரு மிக பழம்பெரும் கட்சியுடைய ஒரு சாதுரியம் இருக்கு.
ம் ம்
நீங்கள் அதை கவனிக்கணும்.
ம்
இவ்வளவு நடந்த பிறகும் அதில் ஒரு சூட்சமம் இருக்கு.
ம்
அவ்வளவும் பிளாஸ்டிக் சேர்.
ம்
ஒரு இரும்பு சேர் இல்லை.
பின்ன இரும்பு சேர் என்ன அவ்வளோ லேசாக வச்சிட மாட்டாங்க.
ஆமாம், பிளாஸ்டிக் சேர்னா உங்களுக்கு புரியும் என்னன்னு.
ம்
ஸோ பிளாஸ்டிக் சேரை தான் வந்து வச்சாங்க. அப்படி தூக்கிட்டு போனால் கூட இவங்களுடைய தகுதிக்கு பிளாஸ்டிக் சேர் தான் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணாங்க.
ம் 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 ம்
தொண்டர்களும் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு பிளாஸ்டிக் சேரை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டான்.
ம்
இது நீங்கள் வந்து தொண்டர்கள் லெவலில் இப்படி இருக்காங்க, தலைவர்கள் லெவலில் அப்படி இருக்காங்க. நம்ம தமிழ்நாடு திருந்தோன்றீங்க.
ம் வாய்ப்பே இல்லை.
சரி பாருங்க. ம்
செம்மை ஆசான் மா செந்தமிழனுடன் இணைந்திருக்க யூடியூப் தளம் யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை மரபுப்பள்ளி, யூடியூப் டாட் காம் ஸ்லாஷ் செம்மை கல்வி. மின்னஞ்சல் முகவரி செம்மைவனம் அட் ஜிமெயில் டாட் காம். செம்மை நூல்கள் எல்லா செம்மை நிகழ்வுகளிலும் கிடைக்கும். புத்தகம் வாங்குவதற்கு செம்மை வெளியீட்டக வாட்ஸ்அப் எண் ஒன்பது மூன்று எட்டு ஐந்து ஐந்து மூன்று எட்டு ஒன்பது ஏழு ஆறு.
அடுத்து வீரராகவன் திருவள்ளூர்லேருந்து வழக்கமாக கேட்குறவர் தான்.
ம்
சமாஜ்வாதி கட்சியினர் பாராளுமன்ற செங்கோலை அகற்ற வேண்டும் என்று குரல் எழுப்பியது தமிழர் பெருமைக்கு எதிரானது தானே?
அதாவது செங்கோல் அப்படிங்கிறது வந்து ஏதோ வந்து ஒரு ராஜாவுடையது அப்படின்னு இல்லாமல் அது வந்து நல்ல ஆட்சிக்கான ஒரு அடையாளம்.
ம் ம்
அதனால தான் அது பேர் வந்து செம்மையான கோல். செங்கோல்னா என்ன, சிவப்பாக இருக்கும் கருப்பாக இருக்கும்ன்ற கலருக்காக சொல்லலை.
ம்
செங்கோல் ஆட்சி அப்படின்னா நேர்மையாகவும் நடுநிலையாகவும் மக்களுடைய நலனுக்காகவும் பாடுபடக்கூடிய ஒரு நல்ல ஆட்சியின் அடையாளம் அந்த செங்கோல்.
ம் ம் ம்
சேர சோழ பாண்டியர்கள் தமிழ்நாட்டில் வந்து இங்கே தான், வெளியில் எங்கேயும் அந்த செங்கோல் பழக்கம் கிடையாது. நம்ம வந்து ஒய்சலர்களோ இல்லை இந்த பக்கம் வந்து கலிங்கர்களோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது பழைய அந்த சேர சோழ பாண்டியர்கள் இருக்கும்போது மற்ற பகுதிகளில் இருந்தவங்களே சேர சோழ பாண்டியர்கள், குறிப்பாக சோழர்கள் தான் வந்து இந்த செங்கோல் ஆட்சி அப்படின்னு.
ம் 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 ம்
அந்த அது சிலப்பதிகாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியங்கள்லாம் அந்த செங்கோலுக்கு வந்து முக்கியத்துவம் தரப்பட்டு பல பாடல்கள் உள்ளன, பரிபாடலெல்லாம் இருக்குது.
ம் ம்
அப்போ அந்த செங்கோலை வந்து பிரதமர் மோடி வந்து இதில் கொண்டு போய் வச்சார். அது தமிழ்நாட்டிற்கே பெருமை. அவர் அரசியலுக்காக வைத்தாரா இல்லை நல்ல எண்ணத்தில் வைத்தாரா, எப்படி வேணால் வச்சிருக்கட்டும், ஆனால் தமிழ்நாட்டுக்கு பெருமை. தமிழ்நாட்டில் வந்து நல்லாட்சிக்கு அடையாளமாக நம்பப்படும் ஒரு அடையாளப்படுத்தப்படும் செங்கோலை பாராளுமன்றத்தில் வைத்திருக்கிறார். இதில் அந்த சமாஜ்வாதி கட்சியிலேருந்து யாரோ சௌத்ரின்னு ஒரு ஆள் வந்து செங்கோல்லாம் வைக்கக்கூடாது, அது என்ன செங்கோல்? அவனை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, நம்ம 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 ஊரில் வேட்டி கட்டி ஒரு ஆள் போனால் மதராசின்னு அவன் கர்நாடகாலேருந்து வந்திருப்பான், ஆனாலும் அவனுக்கு மதராசி தான் பேர்.
ம் ம்
அது மாதிரி வந்து இது சவுத் இந்தியா, தென்னிந்தியாவிலேருந்து வந்ததுன்ற அர்த்தத்திலையோ இல்லை அவனுக்கு என்ன எரிச்சல்லையோ, அது மோடியை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக வந்து செங்கோலை அகற்ற வேண்டும் பாராளுமன்றத்தில், அதை எடுத்துட்டு அந்த இடத்துல சட்ட புத்தகம் வைக்கணும் சட்ட புத்தகம் வைக்கணும் பக்கத்துலேயே செங்கோல் பக்கத்துலேயே வச்சா வானா நான் சொல்லுது சட்ட புத்தகம் நான் த செங்கோலும் சட்ட புத்தகமும் அடிச்சுக்க போதா பக்கத்தில் பக்கத்தில் வச்சா?
ஆமாம் ஆமாம் ம் ம்
ஆனாலும் வந்து வச்சுட்டு போகலாம்.
ம்
சட்ட புத்தகம் வைக்க வேண்டும்னு சொன்னால் அதில் ஒன்றும் தவறில்லை. செங்கோலை அகற்ற வேண்டும்னு பேசுகிறாரு.
ம்
இல்லை, அந்த ஆள் தான் சமாஜ்வாதி கட்சி, அந்த ஆளுக்கு செங்கோலும் தெரியாது கருங்கோலும் தெரியாது, வரலாறு தெரியாது, அதோடைய எது சொன்னாலும் புரியாது.
அது வரலாறு தெரியாது. ம் ம்
இங்கே உள்ள காங்கிரசின் மாணிக் தாக்கூர்,
ம்
அப்புறம் அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் திமுக, இவங்க அந்த சௌத்ரியை ஆதரித்து அவர் சொல்வது சரின்னு சொல்றாங்க. அதை அகற்ற வேண்டும் என்று சொல்வதே சரிங்கிறாங்க. சேம் சைடு கோலு. யாரு? தமிழர்கள்.
இல்லை, இங்கே தமிழர்கள்னு சொல்லாதீங்க. அவங்களுக்கு இங்கே என்ன தோணுதுனாக்கா அது செங்கோல் இந்துத்துவா, அதனால அகற்றுவோம். நாங்கள் வந்து இந்துத்துவா, ஆனால் இங்கே யாகம் நடத்திக்குவோம், இங்கே யாகம் நடத்திக்குவோங்க, யாகம் நடத்திக்குவோம்.
ஏங்க சோழர்கள் வந்து இந்துத்துவாவா? நீங்க மிளகா யாகம் பண்ணுவீங்க, திருஷ்டி யாகம்லாம் பண்ணுவீங்க, ரைட்டு.
ம் ம்
சோழர்களோ சேரர்களோ பாண்டியர்களோ மன்னர்களோ இவங்கெல்லாம் வந்து என்ன ஆரியர்களா?
ம் ம் ம்
இல்லை வந்து இவர்கள் வந்து இந்துத்துவாவா?
ம் எதுவுமே இல்லை.
இல்லை இவர்களெல்லாம் பிஜேபியா?
தமிழர்கள்னு ஆண்டார்கள், அவர்கிட்ட இருந்து செங்கோல்.
த தமிழ் மன்னர்கள் இது வந்து அதாவது இந்தியாவிலேயே அதிகமான, அதாவது ரொம்ப வருஷம் ஆண்டதில் முதல்ல வர வரக்கூடியது வந்து அகோம் என்ற அஸ்ஸாம் பகுதியை சேர்ந்த ஒரு சோழர்கள் மாதிரி அங்கே உள்ளவங்க.
ஆமாம்.
அடுத்தது சோழர்கள் சில ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஆண்டிருக்காங்க.
ம் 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 ம்
அவர்கள் அதை வச்சுக்கிட்டு, ஏன்னா பாண்டியர்கள் பல்லவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா எங்கிருந்தோ அங்கே ஒரு கிளை மாதிரி தான் வருது. ஏதோ ஒரு வகையில் அவங்களுக்குள்ள அப்புறம் கல்யாணம் பண்ணிப்பாங்க, வரு வருது.
அது வேற. அது ஆமாம் ஆமாம். ஆ
அப்போ அவங்க வந்து இப்போ தமிழ்நாட்டிற்கான அடையாளம். இதை ஏன் டி கே எஸ் இளங்கோவனை எதிர்க்கணும்? இதை ஏன் மாணிக் தாக்கூர் எதிர்க்கணும்?
ம் ம்
நான் கூட அவங்க வந்து ரெண்டு பேரும் தமிழர்களா இல்லையான்னு கொஞ்சம் யோசனை பண்ணேன்.
மாணிக்க
இல்லை, தமிழ்நாடு தமிழ் தாய்மொழி உள்ளவங்க தான்.
ம்
சப்போஸ் இதுவே வேற தாய்மொழி உள்ளவங்கன்னா கூட தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்தாலும் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்காங்க அப்படின்னு கூட நினைக்கலாம்.
சொல்லலாம். ஆமாம்.
ஆனால் அப்படியும் இல்லை, அவங்க இவங்க ரெண்டு பேரும் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் தான்.
ம் ம் ம்
இவங்க ஏன் அதை எதிர்க்கணும்?
ம்
இது வந்து தமிழ தமிழினத்தை நீங்கள் வந்து யாராவது பாராட்டினா நீங்கள் அதை தலை வணங்கி ஏற்க வேண்டும்.
ம் ம்
அரசியல் செய்யுங்கள், அதெல்லாம் வேணான்னு சொல்ல அரசியல். ஆனால் வந்து நம்மளை பற்றி தமிழர்களை பற்றி ஒருத்தர் பாராட்டி நம்ம அந்த அடையாளப்படுத்தி அதை வந்து ஒரு இந்தியாவுக்கே ஒரு பெருமைன்னு சொல்லி அங்கே வைக்கிறாங்கன்னால் நீங்கள் அதை தலை வணங்கி அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், நாங்கள் பெருமைப்பட்டு கொள்ள வேண்டும்.
ம்
எதிர்க்கணும்னா எதுக்கெடுத்தாலுமா எதிர்க்கிறது?
ம்
அது வந்து மாணிக் தாக்கூரும் டி கே இளங்கோவனும் எதிர்த்திருக்காரு.
எல்லாத்துக்கும் ஒரு முகமுடி இந்துத்துவான்னு வச்சுட்டு நாங்கள் எதிர்ப்போம் அப்படின்னு ஒரு அது ஒரு நாடகம்.
ஆ ஆ அது வழக்கமான நாடகம்.
பார்க்கலாம். அது மைதிலி ராகவன் ஸ்ரீரங்கம்.
ம்
ஒசூரில் பன்னாட்டு விமான நிலையம் வருமா வராதா? திருசக்தியார் ஜோசியம் என்ன சொல்கிறது?
ம் நான் பதிலுக்கு இல்லை இல்லை மைதிலி ராகவன் ஸ்ரீரங்கமா?
உங்க ஏதோ கோத்து விட்டுனே இருக்கிறார்கள். ம் ஆமாங்க.
மதுரையிலையும் திருப்பூர்லேயும் துறைமுகம் வருமா வராதா?
ஆ ஆ
மதுரையில் திருப்பூரில் துறைமுகம் வருமா வராதா? இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க, நான் வந்து பதில் சொல்லிடுறேன்.
இது என்னங்க ஐயா, இருங்க, இப்படி இப்படி
இது எப்படி இருக்கு? இல்லை சும்மா நீங்களே கேள்வி கேட்டுட்டு இருப்பீங்க.
ஆனா இந்த அளவுக்கு என்ன படுத்தக்கூடாது நீங்க. இருங்க வரேன். மதுரையிலையும் திருப்பூர்லையும் எப்படி கடல் இருக்கிற இடத்துல துறைமுகம் வரும்?
அப்பா, உயர்கல்வி அமைச்சர் பொன்முடி ஒரு தடவை பேசும்போது விஜயவாடா துறைமுகத்துலன்னு பேசினாரா இல்லையா?
ம்
ஆ, விஜயவாடாவில் வந்து கடல் வருதா?
ம்
அப்போ நாங்கள் என்ன, நாங்கள் நினைத்தால் மதுரையாக இருந்தாலும் திருப்பூராக இருந்தாலும் அங்கே கடற்கரைக்கு அதை கொண்டு போக வேண்டியதில்லை, கடலை உள்ளே கொண்டு வந்து விடுவோம் நாங்கள்.
ம் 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 அப்போ இங்கேருந்து குறுக்கால வெட்டி கொண்டு போயிடுவாங்க அது வரைக்கும். ஆ
ஆ நடுவில் வந்து நடுவில் உள்ள ஊரெல்லாம் வந்து என்னமோ ஆகிட்டு போட்டோம். அதனால் வந்து அதாவது இந்த ஓசூரில் அந்த தமாஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூரு சர்வதேச ஏர்போர்ட் அந்த முதல்வர் வந்து இந்த நூற்றி பத்து விதியின் கீழே வந்து இந்த திட்டத்தை அறிவிச்சிருக்காரு.
ம் ம் ம்
இது விக்கிரவாண்டி தேர்தலுக்காக வந்து அறிவித்த சிறப்பு திட்டம். அதாவது வந்து வழக்கம் போல் உள்ள வழக்கம் போல் ஸ்டிக்கர் திட்டம் தான் வரும்.
ம்
இது ஸ்டிக்கரே இல்லாத, இது வந்து ஒட்டாத ஸ்டிக்கர், இது ஒட்டவே ஒட்டாத ஸ்டிக்கர்.
ம் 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 ம்
ஏன்னு கேட்டிங்கன்னா, பெங்களூர் ஏர்போர்ட் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து அதை வந்து போடும்போது ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூணு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு, ஏன்னா இப்போல்லாம் அதை ப்ரைவேட்டைஸ் பண்ணி ஒரு ஒருத்தருக்கு மேனேஜ்மெண்ட் கொடுத்துட்றாங்க.
ம்
இருபத்தஞ்சி வருஷத்துக்கு இதுக்கு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் சுற்றளவில் வந்து வேற ஒரு விமான சர்வதேச விமான நிலையம் அமைக்கக்கூடாது.
ம்
ஏன்னு கேட்டால் அதில் யார் வந்து மூலதனம் பெருசாக பல ஆயிரம் கோடிகளை செலுத்தி அவன் பண்ணானா அவனுக்கு லாபம் வரணும், அவனுடைய மூலதனத்துக்கு அவனுக்கு லாபம் வரணும் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். ம் ம்
இது ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒரு தடவை ஓசூரில் ஏர்போர்ட் வேணும் அப்படின்னு இந்த தமிழக ஆட்சியிலேருந்து இங்கேருந்து வழக்கம் போல் கடிதம் எழுதினாங்க.
ம் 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 கடிதம் வேணும்.
என்ன எழுதினாங்க? கடிதம் எழுதினாங்க.
ம்
அப்போ வி கே சிங்னு ஒரு ஜெனரல் வி கே சிங்னு அவர் தான் இவர் அந்த துறை அமைச்சராக இருந்தார்.
ம்
ஜெனரல் வி கே சிங்னு அவர் முன்னால் இராணுவத்தில் இருந்தவர். அவர் பதில் கடிதம் ரொம்ப விவரமாக போட்டிருந்தார். இந்த மாதிரி இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அக்ரிமெண்ட் இருக்குது, அதனால் வந்து அங்கே போட முடியாது, நீங்கள் வந்து ஓசூரில் வந்து இந்த பழுதடைந்த விமானங்களெல்லாம் வந்து ரிப்பேர் பண்ணுறதுக்காக சரிபார்ப்பதற்காக தனேஜா அப்படின்னு ஒரு தனியார் கம்பெனிக்கு ஒரு சின்ன ஒரு விமான தளம் இருக்குது, ஓடுதளம். அதில் வந்து சும்மா அந்த விமானம் வந்து அது நம்ம ஸ்பேர் பார்ட்ஸு ஷாப்பு, இந்த ரிப்பேர் ஷாப்பு மாதிரி.
ஆமாம் ஆமாம் சர்வீஸ் பண்ணுறது.
ஆமாம், நீங்கள் வேணால் அவர்கள் கூட வந்து இது பண்ணி வச்சு ஒரு விமான தளம் ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்கலாமே தவிர அது சர்வதேச விமான தளம் அளவுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை இப்படிங்கிறத தெளிவாக போட்டுட்டார்.
ம் ம் ம்
அதாவது சட்ட பிரகாரம், விதிமுறைகள் பிரகாரம்.
ம்
இதை விட ஜோக் என்னன்னா, நம்ம முதல்வர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வருடத்திற்கு மூணு கோடி பேர் வந்து பயணிகள் செல்லக்கூடிய அப்படின்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டாயிரம் பேர் வருது.
ம் ம். ம். ம்.
அதாவது ஒரு நானூறு நானூற்றி பத்து ஃப்ளைட்டு எங்கே ஓசூரில்.
ம். ம்.
அங்கே பழுது பார்க்குற இடம் விமான ஓடுதளமே இல்லை. அங்கே வரவே முதல்ல விதி பிரகாரம் வர முடியாது.
ம்.
ஏன்னால் இவங்க சொல்கிற ஓசூர் வந்து பெங்களூர்லேருந்து நாற்பது கிலோமீட்டரும், பெங்களூர் விமான நிலையத்துலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் இருக்குது.
ம். ம். ம்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டருங்கிறது எங்கேயோ இருக்குது.
ம்.
நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்னா ஓசூர் தாண்டி உள்ளே வந்துடணும் எங்கேயோ. அதில் நீங்கள் ச கொண்டே வர முடியாது. அடுத்தது ஒரு நாளைக்கு எண்பத்தி ரெண்டாயிரம் நானூற்றி பத்து ஃப்ளைட்டு.
ம்.
இத்தனை வருஷம் கழிச்சு சர்வதேச விமான நிலையமான சென்னையிலேயே முந்நூற்றி எண்பது ஃப்ளைட்டு தான் ஒரு நாளைக்கு சராசரியாக போகுது.
ம்.
வருடத்துக்கு மூணு கோடி பேர் இன்னும் சென்னை விமான நிலையத்திலேயே வரல, ஒன்றரை கோடி தான் நிற்கிது.
ம். ம்.
அப்போ சென்னை விமான நிலையத்தை போல ரெண்டு பங்கு. இப்போ பெங்களூர் விமான நிலையத்தில் ஒரு நாளைக்கு எழுநூற்றி இருபது ஃப்ளைட்டு போகுது.
ம்.
அது பெங்களூர் விமான நிலையம் இப்போ பெருசாயிடுச்சு.
ம். ம். ம்.
அங்கேயே வந்து இன்னும் மூணு கோடி வரல.
ம்.
இப்போ நீங்கள் ஓசூரில் மூணு கோடினா கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு நானூற்றி பத்து நானூற்றி இருபது ஃப்ளைட்டு வந்து போகணும்.
ம். ம்.
சென்னையை போல இரண்டு பங்கு பெரிய விமான தளம் அமைக்க வேண்டும்.
ம்.
ரெண்டாயிரம் ஏக்கர்ன்றாங்க ஓசூரில்.
ம். ம்.
ஏக்கர் ப விஸ்தீரணத்தில் நாங்கள் வந்து ஒன்று விக்கிரவாண்டிக்காக இது, ரெண்டாவது நம்ம வழக்கமான நம்ம அப்படி தானே திங்க் பண்ணியே நமக்கு பழகிடுச்சு.
ம். ம்.
ஓசூரில் பெருசாக நாங்கள் யாரோ சதுரம் வட்டம் இவங்கெல்லாம் சேர்ந்து பெரிய நிலம் வாங்கிட்டாங்க,
ஆட்டிய போட்டோம். ஆ சரி சரி சரி, ரெண்டும் ஒன்று.
வாங்கிட்டாங்க ஆட்டையை போட்டாங்க, ரெண்டுக்கும் என்னையா வித்தியாசம்?
சரி,
தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு இதை புரியாமல் இருக்கீங்களே ஐயா.
சரிங்க ஐயா.
ஆட்டையை போட்டாங்கன்னா வாங்கிட்டாங்கன்னு தானே அர்த்தம்.
ம் ம் ம்.
அது வாங்கிட்டாங்க.
ம்.
அப்போ இப்போ வந்து இப்போ ஓசூரில் இப்படி சொன்னோன்னே என்ன ஆகும்? ஏர்போர்ட் வரப்போகுது, நான் வாங்கணும், வாங்கி ஏர்போர்ட் கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் பத்து பங்கு பெருசாக போவோம் அப்படின்னு கேனையனுங்க போய் வாங்குவானுங்க.
ம். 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 ம்.
இப்போ பத்து ரூபாய்க்கு வாங்கி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு விற்றுட்டா விமான நிலையம் எந்த ஜென்மத்திலையும் வரப்போகிறது இல்லை.
ம். ம். ம்.
பத்து ரூபாய்க்கு வாங்கி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டா முடிஞ்சு போச்சா?
ஆ, முடிஞ்சு போச்சு.
லாபம் முடிஞ்சு போச்சா?
நாளைக்கு வந்து இது வந்து நடைமுறையில் சாத்தியமில்லை.
ஓசூர் ஓசூர்ல ஏன் பாஜக அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டது.
அப்படி போடு அரசியல். ஆ
பாஜக மத்திய ஒன்றிய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்து விட்டது.
கதை இதுக்குள்ள இருக்கு. ம்.
அங்க கர்நாடகாவிற்கு வந்து உதவுகிற உதவ வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடை செய்கிறது.
ம். ம்.
இப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுட்டு போறோம். எலெக்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம்
ம். வாங்கினவன் போகட்டும்.
வா வாங்கினவன் அவன் தலையெழுத்து, அதுக்கு என்ன பண்ண போறோம்?
நல்லது ஐயா, நிறைய அரசியல் இதுக்குள்ள சொல்லியிருக்கிறீங்க. நம்ம மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி.